தோட்டம்ன்ற பகுதியில் இப்போ ஒரு மாதம் ஆகுது இது நட்டு. இது நல்லா அரும்புலாம் வந்திருக்கு. இது எல்லாமே முள்ளு கத்திரி ரொம்ப சிறப்பாக வந்திருக்கு. இதில் மிளகாய் செடி, லெமன் கிராஸு, கருப்பு மொச்சை இதெல்லாம் இருக்குது. இது பார்த்துட்டு இருக்குது மிளகாய் செடி, இது லெமன் கிராஸு. இதில் ஒரு சில தினை செடிகளும் இருக்குது. கருப்பு மொச்சை இருக்குது, வெண்டைக்காய் செடியும் இருக்குது, முத்துக்கொட்டை செடியும் கொஞ்சம் வந்துட்டு இருக்குது. முள்ளங்கி இருக்குது, முள்ளங்கி ரொம்ப நல்லா வந்திருக்கு. அடுத்ததாக இதில் கேரட்டு செடி, கேரட்டு செடியும் வந்திருக்கு. அதனுடைய வாசனைத்தன்மை ரொம்ப சிறப்பு. தக்காளி செடிகள்லாம் பழங்கள் வந்துடுச்சு. மிளகாய் செடி பழமும் வச்சிடுச்சு. சிவப்பு தண்டு கீரை, இது ரொம்ப சிவந்த நிறத்தில் இருக்கும், ரொம்ப சத்து மிக்கது. அடுத்தது கருப்பு மொச்சைக்காய். அது காஞ்ச உடனே, அதாவது நல்லா முத்தி காஞ்சா அதில் கருப்பு நிற கொட்டை கிடைக்கும். இது சிவப்பு சிவப்பு நிற தண்டுக்கீரை. வெண்டைக்காய் செடி, வெண்டைக்காய் பூ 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 பூக்க ஆரம்பிக்குது. இப்போ தான் அரும்பு வந்திருக்கு. செடியெல்லாம் குச்சி நட்டிருக்கேன், அது ரொம்ப நல்லா சிறப்பாக காய வைக்குது. மிளகாய் செடி இதில் நல்லா பழம்லாம் பழுத்திருக்கு. பக்கத்தில் இருக்கிறது கேரட்டு கேரட்டு செடி ஒரு ஆறு செடி இருக்குது. ரொம்ப நல்லா வந்திருக்கு. எல்லாமே இயற்கை முறையில் செய்யப்பட்டது. குண்டு மிளகாய் செடி ஒரு மூணு செடி இருக்குது. பழங்கள்லாம் ரொம்ப நல்லா பழுத்து அழகாக இருக்குது. இயற்கை முறையில் இலை முடக்கு இலை முடக்கு நோய் வந்தாலும் அந்த தழையை ஊற வச்சு தண்ணி அடிக்கும்போது அந்த முடக்கெல்லாம் சரியாயிடுது. தக்காளி செடி ஒரு பதினஞ்சு செடிக்கு மேலே இருக்குது. வீட்டுக்கு தேவையான அளவுக்கு நல்லா காய்க்குது. ரொம்ப நல்லாவும் இருக்கும் அந்த தக்காளி பழங்களுடைய சுவைகள். இது வரைக்கும் இந்த வீடியோவை பார்த்ததுக்கு மிக நன்றி. வணக்கம். மேலும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.